அம்மா இன்னைக்கு என்ன லஞ்சு?
இன்னைக்கு சுட சுட சாதம்,
ம்.
மீன் வறுவல்,
வாவ்! செம்மையா இருக்கு.
சங்கரா மீன், கவுளை மீன், இது இறால்.
ஆ. ஓகே.
இறால் இதெல்லாம் வறுவல்.
சூப்பரா இருக்குமா பார்க்கவே.
இதில் ஒரு 5 மீன் இருந்தது, 2 சாப்பிட்டீங்க.
செம்மையா இருக்கு. ம். ஆமா, ஆமா. டேஸ்ட் பார்த்துட்டோம்.
டேஸ்ட்டை பார்த்தாச்சு.
ஓகே. இது எவ்வளோன்னு வாங்கிட்டு வந்தார் அப்பா?
இது கூட ஒரு 2 வச்சு 100 ரூபா சொன்னாங்க. கம்மியாக தான் இருந்தது. அதுக்கு இதை போட்டாங்க, இந்த மீன் போட்டுட்டாங்க.
ம். ம்.
அதனால் வாங்கியாச்சு. இது இறா 100 ரூபாய்க்கு.
அதுக்கப்புறம்?
இறா குழம்பு.
வாவ்! கலர்ஃபுல்லா சூப்பரா இருக்கு. இன்னைக்கு சமையல் அம்மாவோட இதுதான். சூப்பரான இறால் குழம்பு.
இறா குழம்பு, இறா, வெண்டைக்காய், முருங்கைக்காய் எல்லாம் போட்டு வச்சது.
ரொம்ப நாள் ஆச்சுல்ல இறால் குழம்பு? ம்.
இன்றைக்கி இது முள்ளங்கி போடலை,
ம். அடுத்தது இது ஹோம்மேட் தயிரா?
ஹோம்மேட் தயிர், கொஞ்சம் தண்ணி.
டேஸ்டியாக இருக்கும். வீட்டில் பண்ணாதான் எனக்குமே தயிர் ரொம்ப பிடிக்கும். அப்புறம் இது சாப்பிட்டு சாப்பிட்றதுக்கு ஃப்ரூட்ஸ்.
அப்புறம் சாப்பிட்டு சாப்பிட திராட்சை. டெய்லியும் பழங்கள் சாப்பிட்ணும், அதுதான் நல்லது, ஆரோக்கியமாக இருக்கும்.
ஓகேம்மா, டேஸ்ட் பார்க்குறீங்களா? இறால் குழம்பு ஊற்றிக்கலாம். ப்ரான்ஸ்லாம் போடுங்கம்மா. ப்ரான், வெண்டைக்காய், முருங்கைக்காய். இன்னைக்கு முள்ளங்கி மட்டும் மிஸ்ஸிங் இல்லை.
முள்ளங்கி வாங்கணும்.
முள்ளங்கி மட்டும் இன்னைக்கு மிஸ்ஸிங்.
சரி, வீட்டில் இருந்தது வெண்டைக்காலாம்.
ம். கத்திரிக்காய் போடலையா?
கத்திரிக்காய்லாம் தேவையில்ல, கத்திரிக்காய்
ம். அதுவும் நல்லா தான் இருக்கும். போட மறந்துட்டீங்களா?
வேண்டாம்னு விட்டாச்சு.
ஓகே.
சாப்பிட்டு பார்ப்போமா?
ஃபிஷ் எடுத்து வைங்க.
நல்லா தேய்ச்சி வச்சுருமா?
ம்.
ம் ம்
வாவ்! ப்ரான் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம்
ஃபிஷ் ஃப்ரை பண்ணது ப்ரான்.
ம்
இன்னைக்கு ஒரு அருமையான விருந்துன்னு சொல்லலாம்.
ம்
சீ ஃபுட் விருந்து இன்னைக்கு. ஆஹா! பிசைஞ்சு டேஸ்ட் பாருங்கம்மா.
ம்
எப்படி இருக்கு?
மார்க்கு
சூப்பராக இருக்கா? நீங்கள் வச்சது எப்படி சூப்பராக இல்லாமல் போகும்?
கொஞ்சோண்டு உப்பு கம்மியாக இருக்குது, போட்டு சாப்பிடலாம்.
ம். உப்பு போடலாமா? அப்போ தான் ஊறும். இப்பயே போட்டால்.
எனக்கு போதும், உங்களுக்கு தான் பத்தாது.
சரி.
ம்
மீன்லாம் சாப்பிட்டு பாருங்க. மீன் டேஸ்ட் பாருங்க. பார்த்து சாப்பிடுங்க செல்லம். சாப்பிட்டு பாருங்க.
சாப்பிட்டு வச்சலாம்.
நீங்கள் சாப்பிட்டு பாருங்க, நான் அப்புறமா சாப்பிட்றேன்.
ம் ம்
ப்ரான்ஸ் சாப்பிட்டு பாருங்க. ப்ரான் டேஸ்ட் பாரு.
இறால் வந்து
அதில் இந்த இதுவும் இருக்கும். எறா வேற.
இறால்.
எறா ஃபுல்லாக எடுத்து சாப்பிடுங்க.
ம்
எங்களுக்காக வைக்க வேண்டியது. நல்லா இருக்கா?
ஓகே.
எனக்கு
என்ன இறா வச்சு தரவா?
ம் சூப்பராக இருக்குமா? செமையாக இருக்கும். உப்பு தான் கொஞ்சம் போடணும். உப்பு போட்டால் கரெக்ட் ஆகிடும். சூப்பராக இருக்குமா? ரொம்ப நாளாச்சு இந்த மாதிரிலாம் நீங்கள் சமைச்சு நம்ம எல்லாம் சாப்பிட்டு செம்மையாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
நம்ம சேனலை நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான விலாகில் பார்க்கலாம்.
நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம்.
பாய்.
பாய்.